ஸ்ரீ குருப்யோ நமக. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார். அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அலகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். சிற்றம் சிறுகாலே வந்துன்னைச் சேவித்து உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள்களாய் பெற்றமை துண்ணும் குலத்தில் பிறந்து நீ எங்களை குற்றேவல் கொள்ளாமல் போகாதே. இற்றை பறைகொள்வான் அன்றுகான் கோவிந்தா, எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் முந்தன்னோடு உற்றோமேயாவோம், உனக்கே நாம் ஆட்செய்வோம், மற்றை நம் காமங்கள் மாற்று. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குரு சாக்ஷாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். ஆஸ்திக பெருமக்களே, பெரியோர்களே, ஆச்சாரியர் Adi Shankara பகவத்பாதருடைய சிவானந்த லஹரியை எல்லோருமாகச் சேர்ந்து சிந்திக்கக்கூடிய ஒரு பாக்கியம் நமக்கு இந்த ஐந்து நாட்களாக கிட்டியது. இந்த நாள், இன்றைய இந்த நாள் மிக விசேஷமான ஒரு நாள். தை அமாவாசை புண்ணிய காலம் என்பது ஒரு பக்கம், உத்தராயணத்தினுடைய முதல் அமாவாசை என்பது ஒரு பக்கம். இதையெல்லாம் மீறி பாரத தேசத்து சரித்திரத்தில் a day of calendar change என்று சொல்லக்கூடிய அளவிற்கு முக்கியத்துவம் பெற்ற நாள். இந்த நாளில்தானே அரசர் கேட்டார் என்பதற்காக ஓர் அமர ஞானியின் வாக்கில் நாள் மாறி வந்துவிட, அந்த ஞானியின் வாக்கில் வந்த நாளை உண்மையாக்க வேண்டும் என்பதற்காக அம்பிகை பௌர்ணமியை வரவழைத்த நாள். The day of a calendar change. பாரத தேசத்து சரித்திரத்தில் மிக உன்னதமான ஒரு நாள்.
இந்த திருநாளில் ஆச்சாரியருடைய சிவானந்த லஹரியை தொடர்ந்து சிந்திக்கிறோம். எல்லா ஸ்லோகங்களையும் நம்மால் இப்போது முழுமை செய்ய முடியாது என்றாலும் நாரதகான சபாவின் பேர் ஆதரவால் இதனுடைய தொடர்ச்சி கூடிய விரைவிலேயே வர இருக்கிறது என்பதனை மட்டும் தெரிவித்து தொடர்ந்து சில ஸ்லோகங்களை இப்போது பார்க்கலாம். ஆனந்தாமிருத பூரிதாம் ஹர பாதாம்போஜ ஆலவால உத்யதா ஸ்தைரிய உபக்னம் உபேதய பக்திலதிகா சாகோபசாகான்விதா உச்சைர் மானசா காயமான படலீம் ஆக்ரம்ய நிஷ்கல்மஷா நித்ய அபீஷ்டபலப்ரதா பவது மே சத்கர்ம சம்வர்த்திதா. ஒரு கொடி ஒரு கொடி வளர்கிறது. அந்த கொடி தோட்டத்தில் வளரணும்னா அதற்கு தண்ணீர் தேவை. அந்த கொடி வளருவதற்கான ஒரு நல்ல பாத்தி, அந்த நிலத்தில் இருக்கிற நல்ல பாத்தி தேவை. அந்த கொடி அப்படி மேலே வரச்சே அது பிடிச்சிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு கொழு கொம்பு வேணும். அந்த கொழு கொம்பு இல்லைன்னா கொடி அப்படியே துவண்டு போகும், சரியாக வளராது. அதற்கு ஒரு ஆதரவு வேணும். அந்த கொழு கொம்பான ஒரு ஆதரவு. அப்படி வளரக்கூடிய அந்த கொடி அப்படி மேலே வந்து அந்த கொம்புகளை பற்றி கொண்டு வந்து நிறைய கிளை விட்டு அழகாக ஒரு பந்தல், அந்த பந்தலாக படர்ந்து, அங்கே ஒரு பந்தல் இருக்குது, அந்த பந்தலில் நல்லா படர்ந்து அதிலேருந்து எல்லா விதமான நன்மைகளையும் தருகிறது. அந்த மாதிரி ஒரு கொடி என்னிடத்தில் இருக்கிறது. அந்த கொடி வளர்வது உன்னுடைய அருளால் அப்படின்னு. அந்த கொடி எப்படி வளரும், அந்த கொடியிலேருந்து எப்படி ஒரு அழகான பழம் கிடைக்கும், அந்த பழம் எதை தரும் அப்படின்னு வர்ணிக்கிறார். இந்த கொடி வளர்வதற்கான பாத்தி, அது எந்த பாத்தின்னு கேட்டால் ஹர பாதாம்போஜ ஆலவாலம்.
பகவானுடைய திருப்பாதங்கள் இருக்கே, அவருடைய அந்த திருப்பாதங்கள் தான் அதுக்கான பாத்தி. ஹர பாதாம்போஜ ஆலவாலம், அதிலேருந்து உத்தியதா, அதிலேருந்து அப்படி மேலே கிளம்பி வருகிறது. அப்படி மேலே கிளம்பி வருகிற அந்த கொடிக்கு தண்ணீர் கிடைக்க வேண்டும். பகவானுடைய பாதத்தில் இருக்கிற கொடிங்கிறதுனால அவருடைய திருப்பாதங்களிலிருந்தே ஆனந்த அமிர்த பூரிதாம். என்ன இருந்தாலும் பகவானுடைய திருப்பாதம் நமக்கு தரக்கூடிய அந்த ஆனந்தம், அந்த ஆனந்தமே அதற்கு அமிர்த நீராக, அந்த அமிர்தம் அதிலே விடப்பட்டதனால் அந்த கொடி அப்படி வளர்கிறது. அதிலேருந்து மேலே வளரக்கூடிய கொடிக்கு பிடிச்சிக்கிறதுக்கு ஒரு கொழுகொம்பு வேணும். அப்படியே அந்த ப அந்த பந்தல்ல அது ஏறணும். எது கொழுகொம்பாக இருக்கிறதுன்னு கேட்டால் ஸ்தைரிய உபக்னம் உபேத்திய. ஸ்தைரியம் மனதிடம்ங்கிறத பிடிச்சு கொண்டு, உபக்னம் அதை அப்படியே கெட்டியாக பிடித்து கொண்டு, என்னுடைய மனதிடம் அந்த வைராக்கியத்தை பிடித்து கொண்டு அந்த கொடி மேலே ஏறுகிறது. ஷாக்கோப ஷாக்கான்விதா, அது நிறைய கிளைகளை, பெரிய கிளை, அதுக்கப்புறம் சின்ன கிளை, அதை விட சின்ன கிளை, அப்படி கிளைகளை எல்லாம் கொடுத்து பந்தல் மேலே படர்கிறது. எந்த பந்தல்? திடச்சித்தம், மனதிடம் அப்படிங்கிறது அதற்கு பற்றி கொள்ளுவதற்கான ஒரு கம்பு அப்படின்னு சொன்னால் இந்த மனசு தான் முழுசான பந்தல். அந்த பந்தலில் இருக்கக்கூடிய ஒரு கம்பு தான் திடச்சித்தம். அப்போ மனம் என்கிற மானசா காயமான படலீம், மனம் என்கிற அந்த பந்தல், மனசா படலீம், மனப்பந்தலில் காயமான இந்த மனசு மனசு அப்படியே படர்ந்திருக்கக்கூடிய அந்த பந்தல், அந்த பந்தல் மேலே படர்ந்து ஆக்கிரமிய, அது மேலே அப்படியே முழுசாக படர்கிறது. மானசா காயமான படலீம், மனசுங்கிற வடிவத்தில் இருக்கக்கூடிய பந்தல் மேலே படர்ந்து நிஷ்கல்மஷா நித்திய அபீஷ்ட பலப்பிரதா, கல்மிஷம் இல்லாத புண்ணியமான காரியங்களால் நன்றாக வளர்க்கப்படுகிற நிஷ்கல்மஷா சத்கர்ம சம்வர்த்திதா, குற்றமில்லாமல், குற்றமில்லாதது மாத்திரமில்லை, நல்ல செயல்கள், சத்கர்ம உண்மையான நல்ல செயல்களால் அது வளர்ந்து, அப்படி வளர்ந்து அது பழம் தருகிறது. அந்த பழம் என்னன்னா நித்திய அபீஷ்ட பலப்பிரதா, எனக்கு நித்தியமான மோக்ஷம், நித்தியமாக இருக்கக்கூடிய ஒரு பெரிய கிஃப்டை கொடுக்கிறது. நித்தியமாக இருக்கக்கூடிய என்னுடைய அபீஷ்டம் எனக்கு பூர்த்தியாகிறதுனா நித்தியமாக இருக்கக்கூடியது எது? பணம் கிடைக்கிறது, பங்களா கிடைக்கிறது, கார் கிடைக்கிறதுனா இது எதுவுமே நித்தியம் இல்லை. மோட்சம் ஒன்று தானே நித்தியம், உன்னுடைய காலடியை வந்து சேருவது தானே நித்தியம். அந்த நித்தியத்தை, அந்த பெர்மனன்ஸை எனக்கு தருகிறது பக்தி என்கிற கொடி வளர்கிறது. என்னுடைய பக்தி கொடி வளர்வதற்கான இடம் உன்னுடைய திருவடி. அந்த திருவடியில் ஆரம்பித்து அந்த பக்தி கொடி அப்படியே மெல்ல வளர்ந்து அது அப்படியே வைராக்கியத்தை பிடித்து கொண்டு மனசுங்கிற பந்தல்ல படர்ந்து, அப்படி படரும்போது நிறைய கிளைகளை உபகிளைகளை எல்லாம் கொடுத்து இது வளர்வதற்கு நல்ல செயல்கள். எப்படி ஒரு செடி வளர்கிறதுக்கு தண்ணீர் மாத்திரம் போகாது, அதற்கு சூரிய ஒளி வேணும், அதுக்கு நல்ல காற்று வேணும்னா அந்த மாதிரி நல்ல செயல்கள் பண்ணக்கூடிய செயல்கள் நல்ல செயல்களாக இருந்தால் சத்கர்ம சம்வர்த்திதா, நல்ல காரியங்களால் நல்ல செயல்களால் அந்த கொடி இன்னமும் நல்ல பச்சை பச்சேல்னு வளர்ந்து அதில் வரக்கூடிய அந்த பழம் இருக்கே, அந்த பழம்தான் எனக்கான மோக்ஷம். அந்த மோக்ஷத்தை அது தருகிறது. நித்திய அபீஷ்ட பலப்பிரதா. அப்போ அந்த பக்தி கொடியும் கூட உன்னுடைய காலடியிலிருந்து வளர வேண்டும். பக்தி அப்படின்னு சொன்னால் பகவானை விட்டுட்டு பக்தி இல்லை. பக்திங்கிறதே பகவான் மேலே வைக்கக்கூடிய அபரிமிதமான நம்பிக்கை, எந்த காரணத்துக்காகவும் சலனப்படாத ஒரு நம்பிக்கை. பல சமயத்தில் பக்தின்னு சொல்கிறோம், எனக்கு நிறைய பக்தி இருக்குங்கிறோம். நம்மில் பலருக்கு என்ன ஒரு பெரிய எண்ணம்னு கேட்டால், நாம் பகவான்கிட்ட காட்டுற பக்தி அளவுக்கு பகவான் நமக்கு திருப்பி பண்ணுறதில்ல அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்குது. நாம் காட்டுற அளவுக்கு பக்தி வேறு யாரும் காட்ட மாட்டார்கள், அவர் அதெல்லாம் கவனிக்கிறதே இல்லை, பாரபட்சமாக நமக்கு சரியாக திருப்பி பண்ணுறதில்ல அப்படின்னு நினைக்கிறோம். பக்தி திருப்பி ஏதாவது வேணும் அப்படின்னு நினச்சி காட்டக்கூடிய அன்பு இல்லை. பக்திங்கிறது பரிபூரணமான நம்பிக்கை, எந்த விதத்திலையும் சலனப்படாத நம்பிக்கை. பக்தியிலேயே ரொம்ப சிறந்தவர்கள் அப்படின்னு போட்டு கணக்கு பார்த்தா அதில் ரெண்டு பேரை சொல்லலாம். ஒன்று பிரஹ்லாதன், இன்னொன்று சபரி. பிரஹ்லாதன் என்னவா இருந்தாலும் பகவான் என்னை பார்த்து கொள்வார், என்னவா இருந்தாலும் அவர் என்ன செய்கிறாரோ என்ன சொல்கிறாரோ அதுதான் அந்த பரிபூர்ண பக்தி. அதே மாதிரி சபரி, என்னைக்கு வருவார்னு தெரியாது, ஆனால் வருவாருங்கிற நம்பிக்கை கொஞ்சம் கூட குறையலை. இந்த பக்கமாக ராமர் வருவார், வருவார், கண்டிப்பாக வருவார் அப்படின்னு காத்துக்கொண்டே இருக்கக்கூடிய பக்தி. இன்னைக்கு வரலையே, வருவாரோ மாட்டாரோ அப்படின்னெல்லாம் சந்தேகம் வரல. கண்டிப்பாக வருவார். அதனால் காத்துக்கொண்டே இருந்தாள். அந்த தாய்மை தன்மையோட காத்து கொண்டிருந்தாள். இந்த பக்கத்தில் பார்த்தோம்னு சொன்னால் கண்ணப்பருடைய பக்தி. கண்ணப்பர் அந்த கண்ணில் ரத்தம் வருது அப்படின்னு உடனே தன்னோட கண்ணையே எடுத்து கொடுத்தார். அங்கே ரத்தம் வந்தது. கொஞ்சம் நினச்சி பார்த்தா கண்ணப்பர் மாதிரி நம்மால் இருக்க முடியுமா? மாணிக்க வாசகரே சொன்னார், கண்ணப்பர் ஒப்பதோர் அன்பின்மை கண்ட பின்னர். கண்ணப்பர் மாதிரி இருக்க முடியுமா? நினச்சி கூட பார்க்க முடியாது. சாதாரணமாக சொல்கிறச்சே கண்ணப்பருங்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அவருக்கு பேர் கூட தெரியாது, சிவபெருமான்கிற பேரெல்லாம் தெரியாது. ஏதோ யாரோ சொன்னார்கள், கூட வந்த ரெண்டு பேர் சொன்னார்கள், இதோ இருக்கார் பாரு, இந்த இந்த இவர் யாருன்னா தெரியாது எங்களுக்கு. இங்கே இருக்கிற மக்கள்லாம் என்ன பண்ணுவார்கள்னா தண்ணி ஊற்றுவார்கள், அப்புறம் பூவெல்லாம் வைப்பார்கள், அப்புறம் சாப்பாடு வைப்பார்கள். அவர்களுடைய வழிபாடு நாங்கள் பார்த்துருக்கோம், எங்களுக்கு அவ்வளோதான் தெரியும், எங்களுக்கு அதுக்கு மேலே தெரியாது. இவருக்கு சிவபெருமான்னு பேர் கூட தெரியாது. அந்த வடிவத்தை பார்த்தார். தலையில் ஒரு ஜட்டாபாரம், குடுமி இருக்குது, குடுமித்தேவா அப்படின்னு கூப்பிட்டார். அவ்வளோதான் தெரியும், குடுமித்தேவா. அட குடுமித்தேவா, நீ தனியாக இருக்கியே, உனக்கு பசிக்குமே, நான் எப்படியாவது உனக்கு போய் சாப்பாடு கொண்டு வரேன். கொஞ்சம் தூரம் போவார். போன உடனேயே அம்மா தவிப்பா இல்லையா, குழந்தைய விட்டுட்டு அடுப்படியில் ஏதாவது வேலை இருக்கும். அதே வீடு தான், பக்கத்தில் இருக்கிற அடுப்படி தான். என்ன மிஞ்சி மிஞ்சி போனால் மூவாயிரம் சதுரடி இருக்க போகிறதா அந்த வீடு? மூவாயிரம் சதுரடிங்கிறதே அதிகம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய நிலைமையில் கூட ஒரு அம்மா எவ்வளவு தவிப்பா. இந்த இடத்துல குழந்தை தூங்கும், இந்த குழந்தைய விட்டுட்டு அடுப்படிக்கு போகிறதுக்கு மனசு வராது. அங்கே போயிட்டு வரத்துக்குள்ளே இந்த குழந்தை முழிச்சுக்குமோ? அதே சமயத்தில் குழந்தைக்கு பசிக்கும். இங்கே போய் இங்கே போய் இங்கே போய் தடுமாறுவாளா இல்லையா? அதே மாதிரி குடுமி தேவா, நீ தனியாக இருக்கியே, உனக்கு பசிக்குமே, நான் எப்படி உன்னை விட்டுட்டு போவேன், புலி சிங்கம்லாம் வந்துருத்துனா? இங்கே கொஞ்சம் போகிறது அங்கே கொஞ்சம் போகிறதுன்னு தடுமாறிய திண்ணன். அதுக்கப்புறம் தைரியத்தை வரவழைத்து கொண்டு போனப்புறம்தான் நினைவு வந்தது. என்ன சொன்னார்கள்? தண்ணீர் ஊற்றுவார்கள், அதுக்கப்புறம் பூவெல்லாம் வைப்பார்கள், அதுக்கப்புறம் சாப்பாடு கொடுப்பார்கள். வேட்டையாடினார். வேட்டையாடி அந்த மாமிசம் கையில் எடுத்தாச்சு. அவருக்கு தெரிந்தது வேட்டையாடி அதன் வழியாக உணவை கொண்டு வருவது தான், அவருக்கு வேறு வழி தெரியாது. கையில் மாமிசம், இன்னொரு கையில் அந்த வாள் கத்தி எல்லாம் இருக்குது, வேட்டைக்கு போகிறதுக்காக எடுத்துன்னு போனது.
தண்ணீர் வேணுமே, மேலே தண்ணி ஊற்றுவார்களாமே, அதை அபிஷேகம்னு சொல்லக்கூட தெரியாது. தண்ணீருக்கு எங்கே போகிறது பாத்திரத்துக்கு? இவர் ஏதோ எதேச்சையாக வேட்டையாட வந்தவர், வழி தொலைந்து தானே குடுமித்தேவரை பார்த்தார். பாத்திரத்துக்கெல்லாம் எங்கே போகிறது, என்ன பண்ணுறதுன்னு பார்த்தார். தண்ணீரை எடுத்து வாயில் தேக்கி கொண்டார். அவருக்கு தெரிஞ்சது அதுதான். பூக்கள் பூக்களை எடுத்து தன்னோட கொண்டையில் வச்சுட்டு இந்த பூவை கொண்டு போய் அங்கே வச்சுடலாம். இப்போது என்ன இதில் பிரச்சனைனா, நமக்கு இதை கேட்கும்போது புரியாது. கொஞ்சம் கற்பனை பண்ணி பார்த்தா, வாய் முழுக்க நீரை வைத்து கொண்டு, கையில் ஆயுதங்களையும் மாமிசத்தையும் வைத்து கொண்டு அந்த மவுண்டனஸ் டெரெயினில் நடக்கணும்னா சாத்தியமா? வாயை கொஞ்ச நாழி குழந்தைகள் உப்பலாக வச்சுக்கிற மாதிரி உப்பினா ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே மூச்சு தாங்கலையா இல்லையா? டக்குன்னு மூச்சு விடுறதுக்காக அந்த வாயை மாற்றிடுறோமா இல்லையா? ஆனால் வாய் முழுக்க நீரை வைத்து கொண்டு அந்த நீர் கீழே கொட்டக்கூடாதுங்கிற எண்ணத்தோட கீழெல்லாம் பார்த்தெல்லாம் நடக்க முடியாது, காலை இப்படி பார்த்தெல்லாம் வைக்க முடியாது, அது மவுண்டனஸ் ஏரியா. கையில் இருக்கிற மாமிசம் கீழே விழக்கூடாது, பூ கீழே விழக்கூடாது, கையில் இருக்கிற ஆயுதம் கீழே விழக்கூடாது. இந்த பக்கம் புலி சிங்கம் எது வரும்னு தெரியாது, நிறைய புதர்கள் இருக்கும். அந்த புதர்களுக்கு நடுவில் நடந்து வரும்போது முள்ளு குத்தும். இவ்வளவும் ஏறுமாறாக இருக்கிற அந்த மலைப்பகுதியில் நடந்து வந்து குடுமித்தேவனுக்கு அதை கொடுக்கணும்னு சொன்னால் எப்பேற்பட்ட அன்பு இருந்திருக்கணும். அந்த அன்பு சிவகோசரியார் பார்த்தார். அவருக்கு அது அபச்சாரமாக தோணித்து அவர் இவரை பார்க்கல, யார் இது மாமிசத்தெல்லாம் இங்கே கொண்டு வந்து வைத்திருக்கிறார்கள்? சிவபெருமான் அப்போ தான் சொன்னார், ஒளிஞ்சுக்கோ, எனக்கு பின்னாலேயே ஒளிஞ்சுக்கோ, வரவு வருபவன் யாருன்னு பாருன்னார். சிவகோசரியார் சிவபெருமானுக்கு பின்னால் ஒளிஞ்சிட்டார். அங்கேருந்து வந்தார் திண்ணனார். அதே மாதிரி கோலம், கையில் மாமிசம், தலையில் பூ, வாய் நிறைய நீர். அந்த நீரை அப்படியே அபிஷேகம் பண்ணுவார். அதை தூக்கி கொண்டு வருகிறார். வந்தபோது தான் கண்ணில் ரத்தம் வருகிறது. ஐயோ குடுமித்தேவா, உனக்கு என்ன ஆபத்து வந்தது, கண்ணில் ரத்தம் வருகிறதே, என்ன ஆச்சு? தவிச்சு போனார். எல்லாம் கையிலேருந்து செதறித்து ஓடி வந்தார். கண்ணில் ரத்தம் வருகிறது. பார்த்தார், எனக்கு வழி தெரியும், இரு நான் பண்ணுறேன். ஏன்னா வேட்டை வேட்டை குடும்பத்தை வேடுவ குடும்பத்தை சேர்ந்தவர், அவருக்கு தெரியும் அந்த மூலிகையெல்லாம் எங்கே இருக்குது காட்டு பகுதியில். போனார், ஏதோ மூலிகையெல்லாம் எடுத்தார், சாறு பிழிந்தார். சாறை கொண்டு வந்து கண்ணில் ஊற்றினால் கண்ணு சரியாகலை. சாறு பிழிந்து ஊற்றி பார்த்தேன், சரியாகலை. இப்போ எனக்கு வழி தெரியும், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கண்ணுக்கு கண், கைக்கு கை, an eye for an eye அப்படிம்பார்களே, கண்ணுக்கு கண் வச்சா ஊனுக்கு ஊன் சரியாகிவிடும். ஊனுக்கு ஊன், உன்னோட கண்ணில் தானே ரத்தம் வருது, நான் என்னோட கண்ணை எடுத்து வைக்கிறேன். ஒரு கண்ணை எடுத்து வச்சார். வச்ச உடனே ரத்தம் வருது குறைஞ்சது. சந்தோஷம் தாங்கல்ல, எவ்வளோ வலி இருந்திருக்கும் கண்ணில்.
இப்போ அடுத்த சோதனை தொடர்ந்தது. சந்தோஷத்தில் இவர் திளைக்கும் போது அடுத்த கண்ணில் ரத்தம் வந்தது. இப்போ நான் மூலிகையெல்லாம் தேடவே இல்லை, எனக்கு தெரியும் கண்ணுக்கு கண் வச்சா கண்ணு சரியாக போயிடும். இப்போ என்ன, ஒரு கண் எடுத்தாச்சு, ஒரு கண் எடுத்தாச்சு, அந்த கண்ணில் ரத்தம் வருது, அந்த கண்ணில் வலி இருக்கும் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இன்னொரு கண்ணை எடுக்கணும். நான் எடுத்துடுறேன், இந்த கண்ணை எடுத்து வச்சுட்டா ரத்தம் சரியாக போயிடும். இப்போ கையில் இருக்கிற அம்பை வைத்து கொண்டு இந்த கண்ணை பிடித்து கொண்டு கண்ணை எடுக்க போகிறார். கால் ரெண்டும் சாதாரணமாக இருக்குது. இதை எடுக்க போகும்போது தான் ஒரு எண்ணம் வந்தது, இந்த கண்ணை எடுத்தாச்சுன்னா பார்வை எனக்கு கிடையாதே, நான் எங்கே வைப்பேன் இதை? அப்போ ஏதாவது ஒரு மார்க் வேணும். என்ன மார்க் வைக்கிறது? வெளியிலேருந்து மார்க்கெல்லாம் கொண்டு வந்து வச்சா அது தெரியாது, புரியாது. அப்போது ஏதாவது தொட்டு உணரக்கூடியதாக அந்த மார்க் இருக்கணும். பார்த்தார், அதெல்லாம் ஒன்றும் கவலை இல்லை, என் காலால் மார்க் வச்சிடுறேன். ஒத்த காலில் தன்னை பேலன்ஸ் பண்ணி நின்று, வலி இருக்கும்போது ரெண்டு காலில் பேலன்ஸ் பண்ணுறதே கஷ்டம். ஒத்த காலில் தன்னை பேலன்ஸ் பண்ணி ஒரு காலை எடுத்து அப்படி கண்ணுக்கு அடையாளம் வச்சு இந்த கண்ணை எடுக்க போன போது தான் நில்லு கண்ணப்ப நில்லு கண்ணப்பன்னு அலறினாராம் சிவபெருமான். சிவகோசரியார் கூட அலறல, சிவபெருமான் அலறினார். மூன்று முறை கத்தினார்னார் சேக்கிழார். நில்லு கண்ணப்ப நில்லு கண்ணப்ப நில்லு கண்ணப்பன்னு அவ்வளவு பதட்டம். கண்ணப்பன்கிற பெயர் சிவபெருமான் வைத்த பெயர். திண்ணனாக இருந்தவருக்கு கண்ணை எடுத்து அப்பினவர். அது மாத்திரமில்லை, ஒரு அப்பா தன்னுடைய குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னா அப்படியே தன்னையே கொடுக்க வேண்டும் என்று நினைப்பாரே, தந்தை ஸ்தானத்திலிருந்து அந்த சிவ குழந்தையை பார்த்து கொண்ட அன்பு எப்பேற்பட்ட அன்பு. பக்திங்கிறது அன்புங்கிறது அந்த பரிபூரண ஸ்ரத்தை தான். அது கைமாறு எதிர்பார்க்காது, அது இதை வேணும் அதை வேணும்னு கேட்காது. கொஞ்ச நாழி இருக்குது கொஞ்ச நாழி போகிறது கொஞ்ச நாழி வருது இல்லை. அந்த மாதிரியான ஒரு பக்தி லதிகா வளர வேண்டும்னா அந்த பக்தி கொடி உன்னுடைய திருவடிங்கிற பாத்தியிலேருந்து அந்த பக்தி கொடி வளர்ந்து அப்படி பந்தலாக என் மனசுலேயே என் மனப்பந்தலில் அது படர்ந்து எனக்கு நித்திய மோட்சத்தை தந்துவிடும். அதை எனக்கு கொடுக்க வேண்டும். நித்திய அபீஷ்ட பலப்பிரதா பவத்து மே சத்கர்ம சம்வர்த்திதா. என்னுடைய நல்ல கர்மாக்களால் அதை போன்ற ஒரு பக்தி கொடி வளர வேண்டும் அப்படின்னு பகவானிடத்திலேயே அதற்கான பிரார்த்தனையை வைத்தார்.